Praise the Lord. சங்கீதம் 92:12 வசனம் சொல்லுது, நீதிமான் பனையை போல செழிப்பான், லெபனோனில் உள்ள கேதுரு மரத்தை போல வளருவான். நீதிமான் பனையை போல செழித்து லெபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். இங்க நீதிமான ரெண்டு மரங்களோட ஒப்பிடுறாங்க. ஒண்ணு பனை மரம், ரெண்டாவது லெபனோனில் உள்ள கேதுரு மரம். இங்க பனை மரம்னு சொல்லப்பட்டிருக்கு. பட் பனை மரம் அப்படின்னா அது எக்ஸாக்டா பனை மரம் கிடையாது. இது எதை குறிச்சிருக்கு? இந்த லிட்ரல் டிரான்ஸ்லேஷன்ல போய் எடுத்து பாத்தீங்கன்னா இது பேரிச்ச மரத்தை குறிக்கிறதா இருக்கிறது. பேரிச்ச மரமும் ஒரு வகையான பனை தான். ஸோ அதனாலதான் இங்க பனை மரம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பேரிச்ச மரத்தை குறிக்கிறது. இங்கிலீஷ்ல ஒரு சில டிரான்ஸ்லேஷன்ல வாசிச்சீங்கன்னா டேட் பாம் அப்படின்னு போட்டிருக்கோம். டேட் பாம் அப்படின்னா பேரிச்ச மரத்தை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. நீதிமானை பேரிச்ச மரத்தோடு ஒப்பிட்டிருக்கிறாங்க. இந்த பேரிச்ச மரத்தோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பாலைவனத்துல வளரக்கூடிய, டெசர்ட்ல வளரக்கூடியதா இருக்குது. அதிக உஷ்ணம் இருக்கிற இடத்துல வளரக்கூடியதா இருக்குது. எந்த மரங்களும் அதிக உஷ்ணத்துல என்ன பண்ணாது, வளராது. ஒரு மாடரேட்டான உஷ்ணம் இருந்தா ஓகே. பட் ஆனா இந்த மரம் 56 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இது உஷ்ணத்தை தாங்கக்கூடியதா இருக்குது, தாங்கக்கூடியதா இருக்கிறதாம். நம்ம நார்மலா நம்ம கிளைமேட், நம்ம ஊர்ல இருக்கிற கிளைமேட்டுக்கே செடிங்க என்ன பண்றதுல செத்து ஒரு சம்மர் வரும்போது செடிங்க ரொம்ப வாடி போயிரும், சில செத்து போயிரும், நிறைய மரங்கள் கருகி போயிருக்கிறத பார்த்திருக்கோம். இந்த மாதிரி நம்மளோட இந்த உஷ்ணத்துக்கே நம்மளோட கண்ட்ரி கிளைமேட்டுக்கோ இல்ல நம்ம ஊர் கிளைமேட்டுக்கோ அது தாங்காது. பட் ஆனா இந்த பனை மரங்கள் பாலைவனத்துல வளர்றதா இருக்கு, பயங்கர உஷ்ணத்துல வளரக்கூடியதா இருக்கு. ஏன்னா இதோட டிசைன் அப்படிதான், காட் அப்படிதான் அதை என்ன பண்ணிருக்காரு, மேக் பண்ணிருக்காரு. இது அதோட உஷ்ணத்தை தாங்கி வளரக்கூடியதா இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு ஸ்பெஷல் குவாலிட்டி, இதோட வெரி ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலான ஒரு கிளைமேட்ல இந்த மரம், ஒரு நார்மலான மரம் எவ்வளவு பலனை கொடுக்கும் அப்படின்னா ஒரு 70ல இருந்து 140 கிலோ கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது உஷ்ணம் அதிக ஆக ஆக ஆக, வெயில் நிறைய வர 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 இந்த பேரிச்ச மரங்கள் அதிக பழங்களை கொடுக்குமா, ஒரு 200 கிலோ வரைக்கும் கொடுக்குங்களாம். 200 கிலோ வரைக்கும் அது என்ன பண்ணும், கொடுக்குது. அது மட்டும் இல்ல, அது டேஸ்டாவும் கொடுக்குமா. எவ்வளவு குவான்டிட்டியும் அதிகமா தருது, குவாலிட்டியும் பயங்கரமா கொடுக்குதாம். அதிக உஷ்ணம் வர வர, இது நார்மலான இடத்துல ஏதோ நிறைய தண்ணி ஊத்தி உரம் போட்டதுனால இல்ல, அதிக உஷ்ணம் வர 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 அநேக பழங்களையும் அநேக சுவையுள்ள பழங்களையும் கொடுக்கறதா இருக்குதான் இந்த பேரிச்ச மரம். இந்த பேரிச்ச மரத்துக்கு தான் நீதிமான தேவன் என்ன பண்ணி இந்த சங்கீதத்துல என்ன பண்ணிருக்காங்க, ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, லிபனோனின் உள்ள கேதுருவை போல வளருவான். ஏன் லிபனோனின் உள்ள கேதுரு? இந்த கேதுரு எங்கெங்கெல்லாம் வளரும் பாத்தீங்கன்னா, நம்ம ஹிமாலயாஸ்ல கூட இந்த கேதுரு மரங்கள் இருக்குது. பட் ஆனா இங்க ஸ்பெசிபிக்கா லெபனோனில் உள்ள கேதுரு மரம். இந்த லெபனோன்ல கிளைமேட் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு 4 மாசம் பயங்கர எக்ஸ்ட்ரீம் சம்மரா இருக்கும், ரொம்ப ஹாட் ட்ரை சம்மரா இருக்கும். ஒரு அடுத்த ஒரு கொஞ்சம் ஒரு டிசம்பர்ல இருந்து வரைக்கும் ஒரு 4 மாசம் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல்டா இருக்கும். பனி பொழிவுகளோட அந்த மவுண்டன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளையா, அந்த மரங்கள் எல்லாம் வெள்ளையா, அந்த அளவுக்கு பனி பொழிவு இருக்குமா. இப்படிப்பட்ட நாட்டுல வளரக்கூடிய இந்த கேதுரு. அது மட்டும் இல்ல, இந்த நாட்டுல வளரக்கூடிய கேதுருகள்லாம் எங்க வளருதுன்னா மவுண்டன்ஸ்ல, மலைகள் மீது வளரக்கூடியதா இருக்குது. பாறையா இருக்கிற மலைகள் மீது வளரக்கூடிய ஒரு பாறை மேலதான் இந்த மரங்கள் வளருதான். இந்த மரங்கள் அதுவும் நார்மலான ஹைட்ல இல்ல, 1300 2000 அடி மேல இருக்கிற மலைகளின் மீது வளரக்கூடியதா இருக்கு. ஏதோ சாதாரணமான நார்மலான ஒரு 20 அடி மரம் அப்படி கிடையாது. இந்த மரத்தோட ஹைட் எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா 100ல இருந்து 130 அடி வரைக்கும் வளருமா. இது ஒரு நார்மலான ஒரு சென்சஸ்ல 100ல இருந்து 130 அடி வரைக்கும் உயர வளரக்கூடியதா இருக்கு. அது மட்டும் இல்ல, இதோட சுற்றளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 8 அடிக்கு மேல இருக்குங்களா. ஒரு 2-3 பேர் சேர்ந்து பிடிச்சாலும் என்ன பண்ண முடியாது, பிடிக்க முடியாது. ஒரு அவ்வளோ பெரிய மரமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இதோட லைஃப் ஸ்பேன் கேட்டீங்கன்னா 1000ல இருந்து 3000 வருஷம் கூட வளரக்கூடியதா இருக்காம். ஆமென். 1000ல இருந்து 3000 வருஷம் வரைக்கும் இந்த மரங்கள் என்ன பண்ணுமா, வளருமா. இது நார்மலான ஒரு இதுக்கு வயசே பாத்தீங்கன்னா 500 1000 வருஷம். அதுக்கு மேல ஒரு 3000 வருஷம் இன்னுமே லெபனோன்ல 3000 வருஷம் பழமையான மரங்கள் இன்னும் உண்டு, இன்னும் உயிரோட தான் இருக்கு அந்த மரங்கள். அது மட்டும் இல்ல, இது லைஃப் ஸ்டைல், இதோட வேர்கள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு 130 அடி மேல வளர்ந்துச்சுன்னா ஒரு 120 அடி கீழே போகுமா. மேல எவ்வளவு உயருதோ அதை விட அதிகமா அதோட வேர்கள் என்ன பண்ணுமா, பூமியில இறங்குமா. அதாவது அந்த மலைகளுக்குள்ள, அந்த பாறைகளுக்குள்ள இடுக்குகளை இறங்கக்கூடியதா இருக்குது அப்படின்னு சொல்லி இதோட சென்சஸ் எல்லாம் சொல்றாங்க. இதை நான் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு மரம், ஒரு மனுஷன் ஒரு மரம் ஸ்ட்ரெயிட்டா ஒரு 6 அடி வளருது அப்படின்னா வேற ஒரு 2 அடிக்கு இருக்கும், இல்ல ஒரு 3 அடிக்கு இருக்கும். ஆனா இந்த மரங்கள் ஒரு 6 அடி வளருது அப்படின்னா கீழே ஒரு 10 அடிக்கு வேர் போகுங்களாம். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான மரத்தை தான் இந்த நீதிமானுக்கு ஒப்பிட்டு பேசுறாங்க. இந்த நீதிமான் பேரிச்ச மரத்தை போலவும் கேதுரை போல இருப்பான்னு சொல்லிட்டு நார்மலா ஏதோ 2 மரத்தை பத்தி சொல்லல. இந்த ரெண்டும் ஸ்பெஷலான மரங்கள். என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த 2 மரத்துலயும் பாத்தீங்கன்னா, தன்னோட சிச்சுவேஷன் என்ன வந்தாலும் அது செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது டிசைன் என்னமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். காட் இப்படிதான் இந்த மரங்களை டிசைன் பண்ணியிருக்காரு, காட் இப்படிதான் இதை படைச்சிருக்காரு. நீ உஷ்ணத்தை தாங்கி இப்படி பலன் கொடுப்ப, நீ பாறையில வந்தாலும் உன்னோட நீ பிரம்மாண்டமா இருப்ப அப்படின்னு சொல்லி தன்னோட அதோட சிச்சுவேஷன்ஸ பார்க்காம அது டிசைன் என்னமோ, அந்த மரங்களுடைய டிசைன் என்னமோ அப்படி வளரக்கூடியதா இருக்கு. சிச்சுவேஷன்ஸ் என்ன மாறி மாறி வந்தாலும் சரி, அவங்களோட டிசைன்ல, அவங்களோட படைப்புல அவங்க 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 எப்படி நிலைச்சிருக்காங்களோ அப்படிதான் நம்மளும் இருக்கும்படி தேவன் நம்மளை படைச்சிருக்கா. அப்படிதான் நீதிமான் இருக்கிறானா.
நீதிமான் யார் நீதிமான் பாத்தீங்கன்னா, காடை விசுவாசிக்கிறவங்க தான் நீதிமான், சிச்சுவேஷனை விசுவாசிக்கிறவங்க கிடையாது. ஆமென். இதுக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்கும், 7வது வசனம், துன்மார்க்கன் புல்லை போல தழைத்து. துன்மார்க்கனை எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, புல்லை போல. இந்த புல் எங்க வளரும்? தண்ணியில. ஒரு தண்ணி அதிகமாச்சு, மழை அதிகமா பெஞ்சு பெஞ்சு தண்ணி தேங்கி நின்னுச்சுன்னா புல்லெல்லாம் அழுகி போயிரும், புல்லு தாங்காது. அதிக தண்ணி வரும்போது தாங்காது. அதே போல அதிக உஷ்ணம் வரும்போது அதால என்ன பண்ண முடியாது, தாங்க முடியாது. ரெண்டுலுமே மறிச்சிரும், ரெண்டுத்துலயுமே அந்த செத்து போயிரும் அந்த புல்லு, அது உயிர் வாழாது. பட் ஆனா இந்த ரெண்டு மரங்களும் என்ன சுச்சுவேஷன், தி எக்ஸ்ட்ரீம் கோல்டு, இந்த கேதுரு எக்ஸ்ட்ரீம் கோல்டா இருந்தாலும் எக்ஸ்ட்ரீம் ஹாட்டா இருந்தாலும் தாங்கக்கூடியதா இருக்குது. தாங்கிறது மட்டும் இல்ல, அதோட வளர்ச்சியில எங்கேயுமே குறைவு இல்லாம அது பாட்டு வளர்ந்துகிட்டே போகுது. 3000 வருஷம் வரைக்கும் உயிர் வாழுதான். பேரிச்ச மரமும் தன்னோட உஷ்ணம் அதிகமானாலும் சரி, அது பழங்களை அதிகம் கொடுக்கிறதா இருக்கிறது. இப்படிதான் நீதிமான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இங்க வேதம் சொல்லுது. நான் சொல்றேன், நீங்க நீதிமான் உங்க கிரியை நிமித்தம் அல்ல, நீங்க என்ன செஞ்சீங்கன்றதுக்காக அல்ல, நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதுக்காக அல்ல, அவரை நீங்க விசுவாசிக்கிறபடினால. அவர் உங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டாரு, அவர் உங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. Everything is been finished, எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. நீங்க விசுவாசிக்கிறபடினால நீங்க நீதிமானா இருக்கிறீங்க. நீங்க நீதிமானா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க பேரிச்ச மரத்தை போல செழிப்பீர்கள், கேதுரை போல வளர்வீங்க. No matter what your situation is. உங்க சுச்சுவேஷன் என்ன, ஒருவேளை இதை கேட்டுட்டு இருக்க யாராவது சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்குங்க, இல்லைங்க டாக்டர்ஸ் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்றேன், சுச்சுவேஷன் நிமித்தமா நீங்க வாழல, காட் உங்களை பேரிச்ச மரத்தை போல செழிக்க செய்வாரு, கேதுருவை போல வளர செய்வாரு. சுச்சுவேஷன் நோ மேட்டர் என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, அதெல்லாம் தாண்டி உங்க டிசைன் என்ன, உங்களுக்குள்ள ஜீவனை வச்சிருக்கிறாரு, ஜோய லைஃப் உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க உங்களுக்கு மரணம் இல்லாம நீங்க இருப்பீங்க. ஆமென். உங்களுக்குள்ள அழிவில்லாம ஜீவன் உங்களுக்குள்ள இருக்கு. அதனால எந்த டாக்டர் சொல்றதையும் நீங்க ஆமா அது உண்மைதான், பட் ஆனா அதை நீங்க விசுவாசிக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க விசுவாசிக்க வேண்டியது உங்க டிசைனையும் உங்களை டிசைன் பண்ணினவரையும். ஆமென். நான் வியாதியஸ்தர்களுக்கு மட்டும் சொல்லல, ஒருவேளை நீங்க பினான்சியல் சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, படிப்பு இல்ல ஊழியம், what ever, உங்க மேரேஜ் லைஃப் இல்ல உங்களோட வேலை எதுவா இருந்தாலும் சரி, எதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிடுச்சுங்க, என்னால தாங்க முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்றேன், நீங்க நீதிமான்றதை நினைவு கூறுங்க. நீதிமான் பேரிச்ச மரத்தை போல செழிப்பான், நீதிமான் கேதுருவை போல வளருவான். அவன் எந்த சுச்சுவேஷன்லயும் அவனோட டிசைன்ல நிலைச்சு நிற்பான். Because அவனோட நம்பிக்கை அவனை படைத்த தேவன் மீது இருக்கிறது, சுச்சுவேஷன் மேல இல்ல. நான் சொல்றேன், நீங்க நீதிமான். நீங்க சொல்லுங்க உங்களை பார்த்து, நான் நீதிமான், நான் பேரிச்சை மரத்தை போல செழிப்பேன், நான் கேதுருவை போல வளருவேன். நீங்க சொல்லுங்க. எஸ், நான் உங்க மேலேயும் ப்ராஃபஸி பண்ணி, இல்ல நான் உங்க மேலேயும் சொல்றேன், நீங்க செழிப்பீர்கள், நீங்க வளர்வீர்கள். Because you are a righteous person. Thank you. God bless you. Amen.